அவங்க அம்மாவுடைய இறப்பு நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த குழந்தை. இப்போ அவர் வெளில வந்துட்டாரு. வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு ஓகே நம்ம மாட்டவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயம் அவர் ஈஸியா பண்ணிட்டு போயிடுவார்ல. மேபி அது லேகா இருந்தாலும் அஹ் வேற ஏதாவது விஷயமா இருந்தாலும் அவர் ஈஸியா பண்ணலாம்ல நெக்ஸ்ட் விஷயம்.
இல்ல, இது வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்தா அந்த ஓட்டைகள் எனக்கு சாதகமா அமையுது அப்படிங்கிற பட்சத்துல குற்றவாளிகள் திரும்ப திரும்ப குற்றங்களை செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சகஜமான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க முடியும். ஆம், ஆனா அதனால தான் நம்ம சொல்லுவோம், இப்ப என்னன்னா போலீஸ் வந்து ஒரு ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் நடத்தி குற்றம் நடந்தது அப்படின்னு தெரிஞ்சிருச்சா அவங்க வந்து கண்டிப்பா தண்டிக்கப்படணுங்கிற வரைக்கும் அவங்க ரொம்ப அஹ், வேலை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆம், எல்லா குற்றவாளிகளும் வந்து உள்ளார ஜெயிலுக்கு போயிட்டு வந்த உடனே திருந்திருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா குற்றவாளிகளும் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கிறதுனால திருப்பி திருப்பி அந்த குற்றங்க வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால திரும்ப திரும்ப அந்த குற்றத்தை செய்வாங்கன்னு கிடையாது. ஆஹ் நம்மளோட இதுல வந்து ரிஃபர்மேட்டிவ் சிஸ்டம் நம்ம வந்து எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஆஹ் நம்ம பனிஷ்மெண்ட் கொடுத்து பனிஷ்மெண்ட் நம்ம கொடுக்கறது கூட அவனை ரிஃபார்ம் பண்றதுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் தான் நம்ம கொடுக்குறோம். ஆஹ் நம்ம வந்து ஜெயிலுக்கு கூட்டிட்டு போறோம் அப்படின்னா அது ஒரு பனிஷ்மெண்ட் மெத்தடா மட்டும் நம்ம பார்க்கல, ரிஃபர்மேட்டிவ் சிஸ்டமா தான் நம்ம பார்க்குறோம். ஒரு எட்டு வருஷ காலம் வந்து அவன் ஜெயிலுக்குள்ளார இருந்திருக்கான். எல்லா ரிஃபர்மேட்டிவ் மெஷர்ஸையும் ஜெயிலுக்குள்ளார பண்ணியிருப்பாங்க. அவனுக்கு தேவையான எல்லா கவுன்சிலிங்ல இருந்து எல்லா விஷயங்களையும் அவங்க கொடுத்துருப்பாங்க. இதுல இருந்து அவன் மாறி வெளியில வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஒரு எதிர்பார்ப்பா இருக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா வெறும் நீங்க இந்த ஒரு அக்யூஸ்டை மட்டும், இந்த ஒரு நபரை மட்டும் நீங்க இதுல சொல்ல முடியாது. எவ்வளவோ வழக்குகள்ல வந்து அக்விட்டல் வாங்கிட்டு வெளியில வராங்க, எவ்வளோ கொலை வழக்குகள்ல இருந்து வெளில வராங்க, கொள்ளை வழக்குகள்ல இருந்து வெளில வராங்க. அவங்க எல்லாருமே திருப்பி பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம நம்மளோட ரிஃபர்மேட்டிவ் சிஸ்டமே நம்ம பண்ண முடியாது. ஆக்சுவலி நம்ம சிஸ்டம் வந்து ரொம்ப நிறைய, நீங்க ஜெயிலுக்குள்ளார போனீங்கன்னா அவங்கள ரிஃபார்ம் பண்றதுக்கான நிறைய ஆக்டிவிட்டிஸ் பிரிசன்ஸ்குள்ளார நடக்குது. ஒரு எட்டு வருஷ காலம் அவர் இந்த எல்லா சிஸ்டமையும் உள்ளார போயிட்டு வந்து அவர் பண்ணுவாருங்கிறதான். பட் இருந்தாலும் சட்டத்தின் மேலையும் ஆஹ் இந்த நீதி பரிபாலன முறையின் மேலையும் நடக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் மெத்தட் மேலையும் ஒரு நம்பிக்கை மக்களுக்கு வரணும் அப்படின்னா செய்த குற்றங்களுக்கான தண்டனை அவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கணும். கிடைச்சா மட்டும்தான் அந்த நம்பிக்கை வரும்.